உங்களுக்கு இந்த ஆங்கிளில் காட்டுறேன். இங்கே நிற்கலாம். பார்த்தீங்கன்னா இனிமேல் க்ரௌடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நல்லா இதுதான். ஆனால் பரவாயில்ல, உக்கடத்தில் வந்து இப்படி ஒரு ஆக்சுவலி இந்த இதோட ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எல்லாம் இந்த சைடு வந்து யார் வந்து வரவும் முடியாது, போகவும் முடியாது, அப்படி இருந்த அந்த லேக்கு. ஆனால் அந்த எனக்கு நல்லா தெரியும், சின்ன வயசுலேருந்தே அதை நான் இங்கே பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன். பட் இப்படி ஒரு லேக்கை வந்து நல்லா கிளியர் பண்ணி இந்த கோயம்புத்தூர் கார்பரேஷன் வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல, இந்த நியூ இயர்க்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, நம்ம வந்து கோயம்புத்தூர் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு லேக்கில் இந்த மாதிரி ஒரு வியூவெல்லாம் பார்க்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கோயம்புத்தூருக்கே ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம் இது நம்ம வந்து பார்க்குறது எல்லாமே. அங்கிருந்து லேக் ஓடுற அந்த லைட்ஸ் பார்த்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு லைட்ஸ் நல்லாவே தெரியும் பாருங்க. எல்இடி வந்துட்டு உங்களுக்கு ஆக்சுவலி அங்கே அந்த லாங்கில் வச்சிருக்கிறாங்க உங்களுக்கு. இனிமேல் க்ரௌட் வந்துட்டு தான் இருக்கு உங்களுக்கு. எல்லாமே ஜாலியாக செல்ஃபிலாம் எடுத்துட்டு செமையாக இது பண்ணியிருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. இப்போ உங்களுக்கு அங்கே ஒரு கேம்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ அந்த கேம்ஸ் பார்ப்போம். என்ன ஹிட்டப், இது வந்து என்னமோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கேம் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நீங்களே பாருங்க, இங்கே அவங்க பாருங்க என்னமோ தூக்கிட்டெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் மாட்ட மாட்டார் போல இருக்கு, மாட்டிட்டாரு.
அம்மா அந்த கேம் விளையாட.
அவர் டைமிங் செட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துக்கு வரைக்கும் நான் இது பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு மறுபடியும் இது பண்ணுறோம். வாங்க.
அப்படியே போயிட்டு அப்படியே அவங்க ஐசி.
நம்ம ஆளுங்க அதுக்குள்ளே ஐஸு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் நாங்கள் லைவ்ல வரோம். Thank you.
எத்தனை பேர் இருக்காங்கப்பா?
10 பேர் தான் அப்படியே வந்தாங்க.